அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு நினைவாற்றலை பெருக்குவதற்கு வழிமுறைகள் என்ன என்று சொல்லக்கூடிய தலைப்பில் தான் தொடர்ந்து பல பதிவில் பார்க்க போகிறோம். இதில் இன்று சொல்லக்கூடிய பகுதியும் நினைவாற்றல் பெருக்குவதற்குரிய வழிமுறைகள் ரெண்டா ஒவ்வொரு வழிமுறைகளாக பாருங்கள். அதாவது பள்ளி கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் மதிப்பெண் குறைவுக்கான காரணம் கேட்டால் தான் படிக்கின்ற பொழுது எழுதுகின்ற பொழுது மறந்து விடுகின்றது என்ற ஒரு பதிலைத்தான் சொல்கிறார். அது மறவாமல் இருப்பதற்கு உங்களுக்கு சில வதி வழிகளை இந்த பதிவில் சொல்கிறேன், கவனிங்கள். அதாவது ஒவ்வொருவருடைய குணங்கள், படிக்கின்ற முறைகள், முறைகளுக்கேற்ப முறைப்படுத்தி நாம் படிக்கும் பொழுது தான் அது மனதில் நிற்கும். அதற்கு என்ன, அதுக்கு படிக்க முடியாமல் போகிறதுக்குரிய காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். இப்போ ஒரு அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டு அதனை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து கொள்கின்றனர். எவ்விதம் பிரித்து கொண்ட பின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு அதனை திருப்ப திருப்ப படிக்கின்றனர். பதிமூன்று அல்லது பதினைந்து முறை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது அது பெரும்பாலருக்கு மனப்பாடம் ஆகிவிடுகிறதாம். பிறகு அடுத்த பகுதியை எடுத்துக்கொள்கின்றனர். இது ஒருவருடைய பழக்கம். அதனையும் இவ்வாறு திரும்ப திரும்ப படித்து பாடம் செய்யணும். பாடம் செய்யணும்னா மனப்பாடம் செய்யணும். பிறகு முன்பு பாடம் செய்த பகுதியும் இதனையும் சேர்த்து சில முறை படிக்கின்றனர். இரண்டையும் சேர்த்து பாராமல் கூற இயன்றதும் அடுத்த பகுதியை எடுத்துக்கொள்கின்றனர். இது படிக்கின்ற ஒரு முறை, ஒருவருடைய பழக்கம் இது போன்றது. அதாவது பகுதி பகுதியாக பிரித்து படிக்கணும். அடுத்து ஒரு பகுதியை முடித்தோடனே அடுத்த பகுதி ரெண்டையும் சேர்த்து ஒரு தடவை சொல்லி படிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டையும் பாராமல் அப்படின்னா பார்க்காமல் தங்கள் ம சொல்லிக்கொள்ளணும். சிலர் இன்னும் ஒரு சிலர் ஒ ஒவ்வொரு வாக்கியமாக பாடம் செய்கின்றனர். அதில் அவர்கள் பல முறை தவறு செய்ய ஏது ஏற்படுகிறதுனா காரணம், பல வாக்கியங்களையும் சேர்த்து படித்து பாடம் செய்யும்போது ஒரு வாக்கியம் மறந்தாலும் நாவு தனக்கு ஏற்பட்ட பழக்கத்தை கொண்டு எடுத்து கொடுத்து விடுகிறது. வாக்கியம் வாக்கியமாய் பாடம் செய்வர்களுக்கு இந்த வசதி இல்லை. அதாவது வாக்கியம் வாக்கியமாக பாடம் செய்கின்ற பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வரி மறந்தாலும் அடுத்த வரி ஞாபகத்தை கொடுக்கும் என்று ஒரு வழிமுறை. அடுத்தது திருப்ப திருப்ப கூறி பாடம் செய்கிறவர்கள் இடையில் ஏதாவது மறந்துவிட்டால் அந்த பகுதியை ஆரம்பம் முதல் சொல்லி பார்த்து தெரிந்து கொள்கின்றனர். இடையில மறந்தாலும் முதல் பகுதியிலிருந்து சொல்லி பார்க்கணும்.
இந்த வசதி வாக்கியம் வாக்கியமாய் பாடம் பண்ணியவர்களுக்கு கிடையாது. அவர்கள் இடையில் ஒன்றை மறந்துவிட்டால் ஆரம்பத்திலிருந்து சொல்லி பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். பகுதி பகுதியாக பாடம் செய்வதை பல மணிகள் இணைத்து கொத்து என்றால் வாக்கியம் வாக்கியமாய் பாடம் செய்வதை ஒவ்வொரு மணியாய் இணைத்து சரம் எனலாம். பாடல்கள் பெரும்பது பெரும்பாலும் பகுதி பகுதியாக இருக்கும். பாடல்கள் அல்லது பாடங்கள் எல்லாமே தொடர்ந்து சில இருப்பதில்லை, பத்தி பத்தியாக பகுதி பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் அவற்றை நாம் பிரிக்க அவசியமில்லை. இப்போ உரைநடை அப்படி இல்லை. அதனை நம் வசதிப்படி அதிகமான வரிகள் உள்ள பகுதிகளாகவோ குறைவான வரிகள் உள்ள பகுதிகளாகவோ பிரித்து கொள்ள வேண்டும். அதன் பின் ஒவ்வொரு பகுதியாக பாடம் செய்ய வேண்டும். இப்படி பாடம் பண்ணப்படுபவை நெடுங்காலம் வரை நினைவிருக்கின்றன. ஆகவே இந்த மூன்று வழிமுறைகள் இதற்கு சொல்லியிருக்கேன். பத்தி பத்தியாக படிக்கலாம், வாக்கியமாக படிக்கலாம், அல்லது பாடல் பகுதி எப்படி, உரைநடை பகுதி எப்படி படிக்க வேண்டும் என்ற வழிமுறைகள் இதில் சொல்லியிருக்கேன். அடுத்த பகுதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.